சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் பங்குச் சந்தையில் எந்த வகை துறை சார்ந்த பங்குகளில் நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும் என்பதை கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் விருச்சிக ராசியினருக்கு அவர்களுக்கு எந்த துறை பங்குகள் நல்ல லாபங்கள் ஈட்டித்தரும், அவர்களுடைய முதலீடுகளுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ், நல்ல ப்ராஃபிட்டபிள் ரிட்டர்ன்ஸ் எந்த வகை துறை சார்ந்த ஷேர்களில் முதலீடு செய்யும் பொழுது நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடும் என்பதை கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் விருச்சிக ராசியினருக்கு agriculture based industries, medical based industries, medical health care, oil refineries, gas, petroleum diesel companies, mining industries, mineral non energy minerals industries, fertilizers, transport, urban and rural developers, builders, real estates, infrastructure developing industries, energy sectors, power sectors and distribution, process industries, export and import industries, utilities, materials, agri-farm developers, traders, labor-oriented industries, rural expansion and developers, medical equipments. இந்த துறை சார்ந்த பங்குகள் முதலீடு செய்யும் பொழுது விருச்சிக ராசியினருக்கு நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடும். எனவே விருச்சிக ராசியினர் நான் கூறியுள்ள துறை சார்ந்த பங்குகளில் நல்ல ஆலோசனையும் அறிவுரையும் பெற்று முதலீடு செய்யும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்க்கும் திறம்பட நீங்கள் செயலாற்றி நீங்கள் எதிர்பார்க்கும் லாபங்களை ஈட்ட முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். உபயோகித்து வாழ்வில் வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.